பாருங்கள், இன்றைக்கி வந்து ரெண்டாவது நாள் சாயங்காலம் வெட்டி காட்டுறேங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள் வெட்டி காட்டுறது. ஃபஸ்ட்டு ஒரு பக்கம் வெட்டி காட்டணும், கரும்பு அணைச்ச மாதிரி. திரும்பவும் இன்னொரு பக்கம் வளைஞ்சு காட்டினா இந்த மாதிரி வரும். ரெண்டாம் பக்கமும் கரும்பு அணைச்ச மாதிரி வரும். பாருங்கள் பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள் பாருங்கள், அவ்வளோதான். இன்றைக்கி வந்து முக்கால்வாசி வயல் முடிச்சாச்சு. சாயங்காலம் ஆளுக்கு ஒரு ஒரு நாலு நாலு கால் கொத்திக்கிறோங்க. காலையில் பன்னெண்டு பதிமூணு கால் பக்கம் கொத்தணுங்க. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள் கொத்தி காட்டினது. நிற்காத கொத்தி காட்டினாங்க ரெண்டாவது பக்கமும். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள் மொத்த வயலுமே கொத்தி முடிச்சாச்சு. மொத்த வயல்னால் நாளைக்கு காலையில் கொத்தினா கொத்தி ஆயிரும். இன்னொரு கொஞ்சம் தான் இருக்குது. பாருங்கள் நேற்று வந்து கீழ் வயல் பாதி முடிச்சுட்டு சாயங்காலம் வந்து இதோட வெட்டி காட்டணுங்க. இப்போ வந்து இதில் போயிட்டுருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள் வெட்டி காட்டினது. ஆளுக்கு அஞ்சாவது கால் இப்போ வெட்டி கட்டிட்டு இருக்கிறேங்க. இன்னும் அந்த ஒரு வயல் இருக்குது லென்த்தாக. நாங்கள் தான் அந்த வயல் பாரு முடிச்சுங்க. மஞ்சள் கரும்பு நடுறதுக்கும் நான் வந்திருந்தேன். அந்த வீடியோ கூட எடுத்து அப்லோட் பண்ணியிருந்தேன். கரும்புலாம் நாங்கள் வெட்ட மாட்டோம். பாருங்க கீழ்காடு வெட்ட ஆரம்பிச்சிட்டுங்க, வெட்டி கட்ட ஆரம்பிச்சிட்டுங்க. ஏ வெட்டிட்டியா?
ஆனால் அள்ளிச்சு பிடிச்சேன், சும்மா லேசாக போயிடுச்சு.
கல்லுக்கு போட்டு வராட்டாங்க. அந்த ஒரு வயல் இருக்க உரம் போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. ஓஸ் ஒரு பக்கம் இழுக்கிறாரு, ஒரு பக்கம் வெட்டி கட்டியிருக்கிறாங்க. பாருங்க இன்றைக்கி வந்து ரெண்டாவது நாள் காலையில் வெட்டி கட்டிட்டு இருக்கிறாங்க. ஒரே பக்கம் வளர்ந்து போட முடியாது, அதனால ஃபஸ்ட்டு ஒரு பக்கம் வெட்டி கட்டுறாங்க. நல்லா கரும்புல வந்து நடு பயத்தில் வந்து மண் போடுற மாதிரி நல்லா ஹைட்டாக ஏற்றி கட்டணும். பாதி வந்து வளைஞ்சு அப்படி போகணும், பாதி வேலை அந்த சைடு இருக்கு. இதான் ஆளுக்கு ஒரு காலை பிடிச்சி பிடிச்சி வெட்டி கட்டிட்டு இருக்காங்க. இப்போ பாரு பிடிக்க வந்தவங்களும் நாங்கள் தான், நடுறதுக்கு வந்தவங்களும் நாங்கள் தான், வெட்டி கட்டுறதுக்கு வந்தவங்களும் நாங்களே தான். கரும்பு வந்து சொன்ன அதனால வந்து முழுக்கை சரத்து போட்டு வெட்டி கட்டுறேங்க. வெயில் ஏற்றா கொத்த முடியாது, அதனால முடிஞ்ச அளவுக்கு காலையில் நேரமாக வந்து வெட்டி கட்டுறேங்க.
அப்படியே சுற்றி காட்டு எல்லாத்தையும். இல்லை அங்கங்கே ஒரு பைப்பில் வெட்டி கட்டிகிட்டே இருக்கிறாங்க. காற்று அடித்தா தான் வெட்டி காட்டுறதுக்கு நல்லா இருக்கும், இல்லைன்னா நல்லா இல்லை. போதும் மாமா விடுங்க. பாருங்க, இவ்வளோ காடு கொத்தி முடிச்சாச்சு.
எல்லா காலமே தளவுக்கு போச்சா? இந்த கொத்தனை காலம் பூராமே.
இல்லை மாமா, ஒரு கொஞ்சம் சின்ன கால் வரும்.
டேய் என் செல்ல குடுறா டேய். நான் ஊர் போய் தரேன்.
கூட போய் எங்கேயோ போ. பாருங்க, ஆளுக்கு ரெண்டு கால் வெட்டி கட்டிட்டுங்க காலையிலே. மொத்தமே ஆளுக்கு நாலு கால் தான் வருது. பாருங்க, வெட்டி காட்ட முன்னாடி எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. பாருங்க, இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. பாருங்க, இன்றைக்கி வந்து மூணாவது நாள் காலையில் வந்து வெட்டி கட்டிட்டு இருக்கிறாங்க. அவ்வளோதான், பக்கமாக நெருக்கிட்டேங்க. இன்னும் ஆளுக்கு ஒரே கால் தான் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து ஒரு பிட்டு போட்டு ரெண்டாவது ஒரு பிட்டு மண் எடுத்து போடுறேன். ரெண்டா பக்கமும் பொழந்து போட்டு எடுத்து கட்டலாம், இப்படியும் எடுத்து கட்டலாம். பார்த்தா ரெண்டா பக்கமும் கரும்பு வந்து மண் அடிச்ச மாதிரி எடுத்து கட்டணும். அப்படியே அவங்களையும் காட்டு, சுத்தம் நல்லா இருக்கேன்.
அதெல்லாம் யாருமே தெரில.
ஆ போதும் பாருங்க, அவ்வளோதான். மொத்த வயலுமே முடிச்சாச்சு. இன்னும் ஒரு கொஞ்சம் தான் இருக்குது. காலையில் நேரமாக வந்து அவ்வளோதான். இந்த ஆளுக்கு ஒரே ஒரு கால் தான் இருக்குது. பாருங்க, மொத்த வயலுமே வெட்டி முடிச்சாச்சு. விவசாயத்தை நேசிக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
பாருங்கள், அவ்வளோதான். மொத்த வயலும் முடிச்சுட்டு கிளம்பிட்டோம். பாருங்கள், கொத்தி முடிச்ச முன்னாடி எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். வாய்க்காலே எல்லாமே சுரட்டிட்டுங்க. மொத்தம் ரெண்டா பக்கமும் வெட்டி வெட்டி கட்டிட்டுங்க. பயிராக நட்டங்க. நாங்கள் தான் நடுறதுக்கு வந்தோங்க பயிர். பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். மொத்த வயலுமே வெட்டிட்டு கிளம்பிட்டோம். பாருங்கள், மொத்த வயலுமே கொத்தி முடிச்சாச்சு. அவ்வளோதான், கொத்திட்டு கிளம்பிட்டோம்.